பிள்ளையாருக்குரிய தேர் வித்தியாசம், முருகனுக்குரிய வித்தியாசம்.
நல்ல விஷயம்.
அதுவும் இந்த ஊர் மக்களின் ஆதரவோடு தான்.
அக்கா எல்லாம் அங்கேருந்து வந்திருக்கிறீங்க.
சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் கொடுத்து அப்படியே அப்படியே ஒரே இதுதான் இழுத்துடாதீங்க தயவு செய்து.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு எவ்ரி சிவன் கோவில் தேர் திருவிழா நடக்குது. அதாவது பிரான்ஸில் நடக்கிற கடைசி தேர் திருவிழா இதுதான். கொஞ்சம் குளிர் வர தொடங்குது, பாருங்க எப்படி இருக்குன்னு வானம். இன்னொரு விடயம் சொல்லணும், அதாவது நீங்கள் வந்து முதல் தடவை வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு இந்த சேனலுக்கும் ஊக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வீடியோ எந்த காணொலிகளை பார்த்து என்னோட வந்து கதைச்ச எல்லா உறவுகளுக்கும் மிக்க நன்றி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பாருங்க, இதுதான் கோயிலுடைய கதவு. அதாவது ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் ஆலயம். அதாவது காசியில் இருக்கிற விஸ்வநாதரை போலத்தான் இங்கேயும் சிவலிங்கம் வச்சு வழிபடுறாங்க. வசந்த மண்டப பூசை தொடக்கிறதுக்கு முன்னால் வந்து கொடிக்கம்ப பூசைலாம் நடந்து கொண்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பக்தர்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. அண்ணா வணக்கம். அண்ணா தான் வந்து இந்த தேரை செஞ்சவர். அதாவது இந்த தேர் வந்து மூன்றாவது வருஷமா இங்கே ஓடுது.
மூன்றாவது
அண்ணாட பேர் என்ன? முழு பேர்?
அருந்தவ செல்வன், செல்வன் என்று சொல்றது எல்லாரும்.
ஓகே. இந்த தேரை வந்து செய்யும்போது எப்படி செய்யறீங்க நீங்க? எப்படி கோயிலுக்குள்ள ஓடுற தேர்கள்
அதுக்கு அளவு பிரமாணங்கள் இருக்கு. அதை பார்த்து நாங்கள் செய்கிறோம். நாங்கள் தேர்தலெல்லாம்
எவ்வளோ காலமா இந்த இது செய்றீங்க? பரம்பரையாகவே செஞ்சு கொண்டு, தலைமுறையாக செஞ்சு கொண்டு இருக்கீங்க.
தலைமுறையாக செய்து இருக்கோம்.
எவ்வளோ தேர் செஞ்சிருப்பீங்க எவ்வளோ நாளா?
நாங்கள் ஊரில் செய்திருக்கிறோம், இங்கே பிரான்ஸ்லேயும் செய்திருக்கிறோம்.
மொத்தம் எவ்வளோ தேர் செஞ்சிருப்பீங்க?
ஊரில் கணக்கு செய்திருக்கிறோம். இங்கே வந்து இதெல்லாம் செய்கிறோம். இங்கே
தேரில் என்னென்ன வித்தியாசமான தேர்கள் இருக்கா?
ஓ வித்தியாசமாக இருக்குது.
ஏதாவது சொல்லுங்களேன் தேர்களோட பேர்கள்.
பிள்ளையாருக்குரிய தேர் வித்தியாசம், முருகனுக்குரிய வித்தியாசம், சிவனுக்குரிய வித்தியாசம், அப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வடிவம் இருக்குது.
ஒரு ஒரு தேர் வடிவங்கள் இருக்கு. அப்போ இந்த தேரோட பேர் ஏதாவது இருக்கா?
ஓ தேர் வடிவம்.
தனி பேர் என்ன பேர் இருக்கு?
ஓ ஓ இதுக்கு இது மூவத்துறை தேர்ன்னு சொல்கிறது, மூவத்துறை தேர்ன்னு சொல்கிறது இதுக்கு.
ஓ, அப்போ கோயிலுக்கு உள்ளே வந்து தேர்கள் ஓடுறது.
ஓ இழுக்கலாமோ?
வணக்கம் வணக்கம்.
பேர் என்ன அண்ணாட?
என் பேர் மனோகரன்.
மனோ. அண்ணா வந்து கோயிலில் வந்து
நான் மனோ ஒன்று தான் எல்லாரும் அழைப்பினம்.
அப்போ அண்ணா வந்து கோயிலில் கூடுதலாக நிற்கிற நீங்கள் என்ன கிட்ட நிற்கிறீங்களா இல்லாட்டி கோயிலில் என்ன தொடர்பு?
ஓ நிற்கிறேன். இல்லை இல்லை, கோயில் நான் வந்து நிர்வாகத்தில் இருக்கிறேன், மெம்பராக இருக்கிறேன்.
நிர்வாகத்தில் இருக்கிறீங்க. ஆ, அப்போ சொல்லுங்கள் இந்த கோயிலை பற்றி.
அதோட தமிழ்ச்சோலைக்கும் பொறுப்பாக இருக்கிறேன்.
ஓகே, நான் அதான் பார்த்த மாதிரி இருந்தது, எங்கேயோ தமிழ் சோலையில் வாழ்ந்துருப்பேன்.
அதால் ஆமாம் ஆமாம், நான் 96ஆம் ஆண்டுலேருந்து இருக்கிறேன்.
ம் ம்
அப்போ என்னையும் புரிய நான் தான் இந்த இதில் பெற்றோருக்கு தெரியப்படுத்துகிற வாய்ப்பு இருக்குது தானே.
ஓகே.
எல்லாருக்கும் புதாக்கள் இந்த விளையாக்கள் எல்லாருக்கும் தான்.
ம்
அப்போ அதால் கூட எனக்கு தெரிஞ்சாக்கள் நிறைய பார்த்துருப்பீரேண்ணா.
ம் அப்போ இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வேலை இது வந்து 2016ல் இருந்து 2016 ஆரம்பமானது.
ம்
தொடக்கத்தில் சின்ன இடமாக தான் இருந்தது. பிறகு காலப்போக்கில் பக்கத்தில் இன்னொரு இடம் வர வாய்ப்பு இருந்ததால் அதையும் எடுத்து பெருசாக்கி, பிறகு முதல் வந்து சின்ன மூலஸ்தானம் இருந்தது.
ம்
பிறகு அதை பிறகு பெரிய மூலஸ்தானமாக்கி எல்லா விக்கிரகங்களும் பெருசாக்கி சிவனெல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய சிவன் அப்படியே போட்டு காட்டும் பெரிய சிவன் எல்லாம் வச்சு ஒழுங்காக நிர்வாகம் நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்குது.
ம் கடைசி 3 வருஷமாக வந்து தேர் நடக்குது.
இப்போ தேர் வந்து 3 வருஷமாக நடந்து கொண்டிருக்கு.
ம்
உள்ளுக்குத்தான் சுற்றுறோம். அழகான தேர் பார்த்துருப்பீங்க, பார்ப்பினம்.
ஓ
அடுத்த ஆண்டு இப்போ இது வந்து இப்போ திடீரென்று கேட்டு தான் இந்த இது இருக்குத்தானே, இந்த பந்தல் தண்ணீர் பந்தல் வந்து முதல் தடவை செய்கிறோம் அனுமதியோடு.
ம் ம் அதான் வெளியில் வந்து செய்கிறது.
வெளியில் செய்கிறோம்.
அதான்
அடுத்த ஆண்டு கூடுதலாக ஓடும்.
தேரும் வெளியே வரக்கூடிய.
ஓடுறதுங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு ஊரை சுற்ற தேவையில்லை.
ம் ம் ஓகே, அந்த பார்க்கிங்குள்ளால.
இப்படியே இந்த ரோடு இருக்குது தானே, இதால் வந்து கோயிலை சுற்றி வரும். அந்த பார்க்கிங் உள்ளால் வந்து இதுக்குள்ளால் வரும்.
ஆ ம்
நல்ல இடம், செய்யக்கூடிய இடம், அழகான இடம், விசால இடமானம், எல்லாரும் நல்ல மக்கள்.
நல்ல விசாலமான இடம் இருக்குது. ம்
இப்போ அதோடு இன்னொரு சந்தோஷமான செய்தி என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு 8 மாதம் முயற்சி பண்ணாங்க இந்த கோயிலை நிர்வாக என்ன சொல்கிறோம் அசோசியேஷன் பேரால் தான் வாங்குறதுக்கு.
ம்
இப்போ வேண்டி இப்போ 2 மாதமாக ஆச்சு, முடிச்சிட்டோம்.
நல்ல விஷயம்.
அதுவும் இந்த ஊர் மக்களின் ஆதரவோடு தான் எல்லாம் அந்த அன்பளிப்பு செய்த நிறையாக்கள் அவைய அன்பளிப்போடும் கிரெடிட் செய்து இப்போ வேண்டிட்டோம், சந்தோஷம்.
ம் ம்
ஆனால் அசோசியேஷன் பேரால் தனியே இல்லை.
ஓமாம், அசோசியேஷன் எல்லாரும் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து தான்.
அது குறிப்பாக சொல்ல வேணும் என்னென்னு சொன்னால், சிலர் வித்தியாசமாக நினைப்பினம் அது கிடையாது.
ஓ தனிநபர்களிடையே தானே நினைப்பினம் என்றாலும் அது எல்லாரும் தமிழ் மக்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே இருக்கிற உறவுகள் எல்லாம் சேர்ந்து தான்.
வாழ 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 குறை நிறைந்தால் அவைகளும் வந்து நிர்வாகத்தோட கதைக்கலாம், கேட்கலாம், தனிக்க கதைக்காமல் குறை ஓப்பலாக செய்ய வேணும்.
ம் ம் எல்லாம் ஓப்பனாக தான் செய்கிறீங்க.
பொதுவான கோயில் தானே, எல்லாருக்கும் சொந்தம், உனக்கும் தான் எனக்கும் தான்.
ம் ம்
எல்லாரும் குறை இருந்தால் சொல்லலாம். குறை நிறைய சொன்னால் நாங்களும் திருந்தி திருத்தி நல்ல முறையில் இன்னும் மேலே மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அதை திருத்தி ம் நல்லா சொன்னீங்க அண்ணா.
நன்றி.
எப்படி போச்சு இன்றைக்கு திருவிழா? வருஷம் வருஷம் கூட நல்ல
ஒவ்வொரு ஆண்டும் வருஷம் வருஷம் மாடியார்கள் நிறைய வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நாங்களும் கொஞ்சம் முன்னேற்றத்தான் போய் கொண்டிருக்கிறோம்.
அடுத்த வருஷம் என்ன கூட பேர் வேற நம்ம வெளியில் ஓடுறேன்டாலும்.
நிச்சய வருவினம். மற்ற அதோட இதில் நான் இவருக்கு போன லகாரிலேருந்து 407 பஸ் வேறு நம்பர் மாற்றிட்டோம்.
ம்
7 வாசல்லே இறங்கும் அந்த கோயிலே நீ
வாசல் அதான் வாசல்ல நீங்கள் வந்தீங்கண்டா வந்து எவ்ரி குக்ரோன் அங்கே லகாரில் இருந்து அப்படியே நேராக வரும்.
லகாரில் இருந்து இந்த நேர இல்லை சொன்னத்தண்டு கடைசி எடுத்து வந்துடுறாங்க.
ஓகே, நன்றி அண்ணா.
மேடம் நன்றி, உங்களுக்கு நன்றி.
நன்றி.
விசேஷ ரிதோற்சவகாலே வசந்த மண்டப பூஜாகாலே வயம் சர்வே மனிதாவத்திய வேதோத்தமந்திர குசுமாஞ்சலிம்.
பக்கத்தில் இருக்கீங்க. இப்போ இந்த முறை என்ன சிறப்பாக நடக்குது கோயிலில்? புதுசா
எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு.
நல்லா பிடிச்சிருக்கா? அப்போ ஏதாவது செய்கிற நீங்களா? கச்சேரிகள் இல்லாட்டி ஏதாவது மியூசிக் தவில் செய்கிறீங்களா?
தவில் சொல்கிறேன் நான் சில நேரம். ஓ, என்றைக்கு தெரியாது, ஆனால் பின்னேரம் சில நேரம் மிருதங்கமே அடித்தவில் தெரியாது.
இன்றைக்கு தவில் அடிக்க போகிறீங்களா? மற்ற நீங்கள் இதுவும் சங்கம் ஊதுனீங்களா போன முறை?
இன்றைக்கு விருது வரும்.
ஊத போகிறீங்களா? பேர் என்ன தம்பிட?
ஆ, ராகேஷ்.
பேர் பேர் ராகேஷ்.
ராகேஷ்.
அப்போ தேருக்கான கலசம், தேருக்கு வைக்கிற கலசம் கொண்டு போய் கொண்டிருக்காங்க.
சாமியை வந்து இப்போ உள்வீதி சுத்திட்டு தேருக்கு ஏற்ற கொண்டு போய் கொண்டிருக்கணும். கோயில் முழுக்க வந்து பக்தர்கள் வெள்ளமா இருக்குது பாருங்க, அப்படியே நிரம்பிட்டுது.
அடியவர்களுக்கு அன்பான
இழுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
தேரை இழுக்கும் பொழுது இது எங்களோட ஊர் மாதிரி பெரிய தேர் கிடையாது, சிறிய தேர். எனவே அதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். சிறுவர்கள் எவ்வாறு இழுத்து விளையாடுவார்களோ அதே போல் மெதுவாக அப்படியே கைத்தை தொட்டு கொண்டா சரி, எல்லாரும் அந்த இது சக்தியிலேயே அப்படியே எம்பெருமான் எங்களுக்கு அருள் பாலிப்பார். எனவே வர்ற சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் கொடுத்து அப்படியே அப்படியே ஒரே இதுதான் இழுத்துடாதீங்க தயவு செய்து.
நகர துவங்கிடுச்சு.
அரோகரா. அப்படியே நாங்கள் முன்னால் போவோம். தேர் அப்படியே இழுக்க தொடங்கியாச்சு. அண்ணா இழுக்கலையா? தேர் அங்கால போய் நின்று இழுக்கலாம். அரோகரா. அங்கால போய் இழுக்கல. வலி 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 அரோகரா. இங்க பாருங்க பால்குடம். வலி வலி வலி.
நீங்களே பார்த்தீங்க, நல்ல அழகாக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது.
அப்போ உங்களுக்கு போன முறை மாதிரியா இல்லாட்டி இந்த முறை கொஞ்சம் மக்கள் கூட வந்திருக்கிறோமா என்ன சொல்லுங்க.
போன முறையில் கூட மக்கள் இந்த மாதிரி கூட தான் வந்திருக்கணும் கண்டிப்பாக. அது
பட் சொல்லுங்க இந்த விசாலாட்சியை பற்றி. கூடுதலாக வந்து காசிக்கு தான் போய் பார்க்குறது, நீங்கள் வந்து இங்கேயே கொண்டு வந்துட்டீங்க.
இங்கே
நீங்கள் போயிருக்கிறீங்களா காசிக்கு?
காசிக்கு போகிற இங்கே இருக்கே பிறகு நாங்கள் காசிக்கு போவோம். நாம் இங்கேயே கும்பிட்றோம்.
ம்.
இங்கே எல்லா மக்களும் இந்த பிரான்ஸில் இருக்க மக்கள் எல்லாம் காசி இங்கே வந்து நல்லா வண்டி இதழ் வேண்டி நல்ல அருளை பெற்று போகிறார்கள். அது 100க்கு 100 உண்மை.
மற்றது வந்து இங்கே தேர் வந்து 3 வருஷமாக நடக்குது. என்ன முதல் வருஷத்துலேருந்து வந்து கொண்டிருக்கிறேன்.
ஓ மூன்று
பட் வெளியில் இப்போ ஓட போகுது தேர்?
வெளியில் இந்த முறை கேட்டாங்க, முன்னுக்கு மட்டும்தான் தந்துக்கிறாங்க.
ஆ ஓடலாம், முன்னுக்கு ஓடலான்னு சொல்லி சொன்னேன்.
முன்னு இப்போ இயலாது வந்துட்டாங்க.
ஆ
அடுத்த முறை கண்டிப்பாக சுற்றி வரும். கோயிலை சுற்றி தான் வரும், ஊரை சுற்றி வராது, கோயிலை சுற்றி தான் வரும்.
கோயிலை சுற்றி வரும். அப்போ கோயில் வந்து நம்ம என்னென்ன விசேடங்கள் நடக்குது இந்த கோயிலில் வந்து சிறப்பாக? அந்த சிவனோட பூசைகள், பிரதோஷம் எல்லாம் நடக்கிறதா?
இங்கே சிவனின் பூஜையெல்லாம் ஒழுங்காக எல்லாம் முறைப்படி நடக்குது.
ம்.
அம்மாளின்ற பூஜை நடக்கிறது. எல்லாம் பொங்கல் எல்லாம் ஒவ்வொரு நாளும் திறந்துருக்கும்.
ஒவ்வொரு நாளும் திறந்துருக்குமா இந்த கோவில்? ஒவ்வொரு நாளும் திறந்துருக்குமா?
திறந்துருக்கும்.
Okay okay. இப்போ வேற என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
வேறு என்ன, எல்லா மக்களும் இங்கே இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள்லாம் எங்களோட விசாலாட்சியருக்கு ஒருக்கா வந்தால் கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வந்து ஏறிடுவீங்க.
மற்றது இவ்ரியில் வந்து நிறைய தமிழாக்கள் இருக்கணுமா? கடையில் ஏதாவது எல்லாம் இருக்கா?
இவரில் கடையில் எல்லாமே இருக்குது. எல்லா இடத்துலையும் தமிழாக்கள கடை இப்போ இருக்குது தானே.
இல்லை கூடுதலான 15 இவ்ரியில இருக்கா?
கூடுதலாக 15 கடைக்கு மேலே இருக்குது. எல்லா 22 ஏரியா கொர்பை, இவ்ரி, ரிசோரன்ஸ், கிர்னி எல்லாத்துலேயும் இருக்குது. பெரிய பெரிய கடையெல்லாம் இருக்குது.
ஓகே,
நல்ல பாண்டிச்சேரி ஆக்கள் இருக்கணும், இந்திய ஆக்கள் இருக்கணும், ஸ்ரீலங்கன் ஆக்கள் இருக்கிற 500 சனது 500 ஃபேமிலி இவருக்குள்ள சுற்றி இருக்குது. ஆ ஆ உங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து உங்களோட கோயிலை பற்றி சிவனுக்கு சேர்றதுக்கு நன்றி.
சுற்றி இவ்ரியில் இருக்கணும். ஓகே ஓகே, நன்றி அண்ணா. ம். ஒவ்வொரு முறையும் நல்ல எங்களுடைய சிவனுக்குத்தானே. ம். நன்றி.
பால் குடங்கள் அப்படியே கோயிலை சுற்றி போயிட்டு இந்த முறை கொஞ்சம் கூட பால் குடம் மாதிரி தெரியுது. எப்படி கோயிலுக்குள்ள இழுத்த தேர் பார்த்துருக்குறீங்களா?
இல்லை, இதுதான் முதல் முறை பார்க்குறேன்.
இதான் முதல் தடவையா? எப்படி இருக்குது இது இந்த அனுபவம்?
இது ஒரு சிம்பிளா ஒரு பெரிய அட்டகாசம் இல்லாமல் ஒரு அடக்கமான ஒரு இடத்துல தங்களோட பக்தியை கொண்டாடி இருக்கிறேன், கொண்டாடுகிறேன் என்று சொல்ல வேணும்.
ஆ ம்
என்ன நீங்கள் இப்போ இந்த இதில் என்ன மாதிரி எத்தனையாவது தரம் இந்த கோயிலில்?
முதல் தேருக்கு வந்தேன், இது மூன்றாவது தேருக்கும் வந்திருக்கிறேன். இது மூன்றாவது தேர்.
மூன்றாவது இருக்குது. நானும் ஏதோ ஒரு திருவிழாவில் பார்த்தேன் நான்.
உள்ளதான் ஆ
முதல் தேரண்டா இது இப்போ மூன்றாவது தேரோ?
ஓ, இங்கே சிகாமணி எல்லாம் வந்திருக்கிறேன்.
ஓ.
எத்தனாவது தேர் உங்களுக்கு?
இங்கேயா மூன்றாவது.
ஆ, மூன்றாவது. அக்கா எல்லாம் அங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
எல்லாரும் எதிரில
எல்லாம் எவ்ரிலாம் இருக்கிறீங்க. எவ்வளோ நாளமா இந்த ஆலயத்துக்கு வாரீங்க?
தொடங்கின நாள் தங்கி வாரம்.
துறந்தையிலேருந்து வந்து கொண்டிருக்கிறீங்க. அப்போ தேர் இழுக்கிறதுல பிஸியாக நின்று நீங்கள் போல இருக்கு முன்னால. அப்போ நல்ல தரிசனம் வேண்டைக்கு.
நாங்கள் தான் நேரே இழுத்தது. நல்ல தரிசனம்.
அப்போ திருவிழா முழுக்க வந்த நீங்களா? ஒரு முறையும் ஒவ்வொரு நாளும் வார நீங்களா?
வந்த நாங்கள்
அப்போ வீட்டில் சைவம் திருவிழா தொடங்கினிலேருந்து எப்படி இருந்துச்சு?
இங்கே வந்து மத்தியான சாப்பாடு இங்கே தானே.
எப்படி இருந்துச்சு இந்த முறை தேர் திருவிழா?
இந்த முறை நல்லா இருந்தது. நிறைய ஆட்கள் வந்து யூடியூப் ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிறாங்க போல இருக்கு.
நிறைய ஆட்கள் வந்ததா? ஓகே.
நல்லா அதான்
ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டிருக்கணும் என்ன? ஆ நான் எனக்கு மூன்றாவது தடவை துறந்தலேருந்து வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறீங்க. நீங்கள்
ஓகே. அப்போ இவரில் எப்படி தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்கிற சொல்லுங்க.
இப்போ கூட்டிட்டாங்க நிறைய.
இல்லை, எல்லா இடத்துலேருந்து வந்திருக்கணும் கூடுதலாக வந்து.
கூட தெரியும், கூட தெரியும்.
இந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கணும் என்ன ஆட்கள்?
இங்கே சுற்றாட்டாளத்தில் 100 குடும்பம் இருக்கு.
ஒரு குடும்பம் இருக்கு. ஓகே, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
இந்த முறை வந்து வெளியில வந்து சர்பத் வந்திருக்குது. கூடுதலாக வந்து உள்ளதான் குடிக்கிறது. இந்த முறை எல்லாரும் வெளியில குடிக்கிறாங்க. கொஞ்சம் இட வசதி நல்லா கூட வந்திருக்குது.
குட்டியா ஒரு டென்ட் எல்லாம்.
இங்கே எல்லாரும் சர்பத்து மோரும் குடிச்சு கொண்டிருக்கிறோம். மோர் இருக்காண்ணா?
இன்னும் இருக்கு இருக்கு.
இங்கே சர்பத்து, இங்கால வந்து ஃபலூடா மாதிரி ஒன்று கொண்டிருக்கிறோம். இங்கால மோர் மோர் ஒன்று தாங்க. என் அண்ணா வந்து என்னுடைய உறவு பார்க்குற யூடியூப் எவ்வளோ காலமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் உங்களோட தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அப்போ என்ன பிடிக்கும்? திருவிழாக்கள் பிடிக்குமா இல்லாட்டி சுற்றுற இதுகள் பிடிக்குமா?
இல்லை, நீங்கள் எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு இதுகளும் பழைய இதுகள் காட்டுற அந்த மசூதி இருக்கா காட்டுனீங்க.
பிரான்ஸில் இருக்கிற இதுகள் எல்லாம்
எல்லாம் இல்லை, அப்படியான ஒவ்வொரு விஷயங்களும் காட்ட இப்போ பிரான்ஸ்லேண்டில் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொருத்தரும் காட்டுறது கட்டாயம் பார்க்க வேண்டிய விஷயம். இப்போ அதில் எலெக்ஷனாக்கள் கயனாக்கள்லாம் அவங்க காட்டுறதெல்லாம் நல்ல ஒரு விஷயம்.
அதையெல்லாம் பார்த்த நீங்கள்?
இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் அந்த அவைகள்ட்ட எலெக்ஷனாக்கள் சொல்லுவோம், கயனட்ட படவை சொல்லுவோம்.
ம்.
இப்போ அங்கே இருக்க அந்த டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குல்ல ஸ்ரீலங்கா, அந்த அவர் அந்த சொன்னவர் அந்த மேப்பில் அந்த தானெல்லாம் அந்த ரெண்டு வச்சுக்கிறோம், நாங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆ. ம்.
அதற்கு நீங்கள் இங்கே பிரெஞ்சில் அந்த அவற்றை இதை வேண்டி இங்கே பிரெஞ்சில் இதண்ணணும்.
பிரெஞ்சு மக்களுக்கு வந்து கொடுக்கணும்.
சரி, ஏன்னு சொன்னால் இங்கே டூரிஸ்ட் போகிற ஆட்கள் இப்போ தெரியக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஏன்னு சொன்னால் இப்போ நான் இப்போ கிட்டத்தட்ட இந்த கண்ணதுக்கு போகிறேன்னு அந்த ஹாஸ்பிட்டலில் அவ அந்த நர்ஸ் மாதிரி கேட்டதை நாங்கள் போகணும்.
ஓகே, கண்டிப்பாக.
அப்போ அங்கே போகிறாங்க.
ம்.
அப்போ நான் அலெக்ஷன் பேண்ட் அந்த இதை எடுத்து காட்டினா அதில் தமிழில் இருக்குது, தமிழில் இருக்குது.
அதுக்கு விளங்காது. ஓகே, அதை நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை ஆங்கிலத்திலையும் பிரெஞ்சுலையும் போட்டு விட்டேன்.
பிரெஞ்சில் போட்டு விட்டால் இப்போ அவைக்கு தெரியும்.
ம்.
ஓகே, ஸ்ரீலங்கா போனால் ஸ்ரீலங்காவில் இத்தனை இவ்வளோ இடம், எவ்வளோ இடம் இருக்குது ஸ்ரீலங்காவில் பார்க்குற இடம்.
கண்டிப்பாக ஸ்ரீலங்கா வந்து ஒரு சின்ன நாடு, ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள், சாப்பாடுகள் எல்லாம் சரியான இது.
நிறைய இடங்கள் இருக்குது, பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குது. யாழ்ப்பாணம், கொழும்பு, எல்லா இடமும் திருவண்ணாமலை.
அப்போ எப்படி போச்சு இந்த முறை திருவிழா?
திருவிழா இல்லை, நான் வாரினான் திருவிழாக்கு இந்த ஒரு திருவிழாக்கு இதுக்கு தான் இந்த ஒரு நாள் மற்றபடி வாரினான்.
இதான் முதல் தடவை வந்திருக்கிறீங்களா இந்த கோயிலுக்கு? ம். அண்ணாட பேர் என்ன?
என் பேர் தாஸ்.
தாஸ். திருவிழா முடிஞ்சது, சாப்பிட்டாச்சு. நல்ல சோறு, கறி, பருப்பு.
அப்போ என்ன செய்யணும்?
இல்லை, நான் இங்கே தண்ணி வாங்கி வெளியில கழுவிட்டேன்.
சாம்பாரும் அப்பளமும் மிளகா பொரியல்.
அப்போ இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன். நன்றி, வணக்கம். இன்றைய நாதஸ்வரம் தவில் வித்துவான்கள் நிற்கணும். ஓகே.